அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத், ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஸித்னி இல்மா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் சிஸ்டர்ஸ், நம்ம வந்து சூரா லைல் 92வது சூரா, மக்காவில் அருளப்பட்ட சூறால இன்ஷா அல்லாஹி தஆலா நம்ம 12லேருந்து 16 வரைக்கும் பார்க்க போகிறோம். பார்த்தலாமா? அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். இன்ன அலைனா லல் ஹுதா. இன்ன அப்படின்னா நிச்சயமாக, இன்டீட். அலைனா அப்படின்னா நம்மீது, அப்பான் அஸ். லல் ஹுதா is the guidance, அதாவது நேர்வழி காட்டுவது தான். அதாவது நிச்சயமாக நேர்வழியை காட்டுதல் நம்மை பொறுத்தது. நிச்சயமாக நேர்வழியை காட்டுவது நம்மீது கடமை அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான் மேலே அதை கடமையாக்கிக்கிட்டான். அவனோட ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன அப்படின்னு சொன்னால், திண்ணமாக வழிகாட்டுவது எமது பொறுப்பே ஆகும் அப்படின்னு சொல்லிட்டான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்து நஹல்ல இதை பற்றி சொல்லி காமிக்கிறான். 9வது ஆயத்தில் என்ன தெரியுமா சொல்கிறான்? மேலும் கோணலான பல வழிகள் இருக்கும் நிலையில், ஓகே, கோணலான பல வழிகள் இருக்கும் நிலையில் நேரிய வழியினை காண்பிக்கும் பொறுப்பு அல்லாஹ்வின் மீதே உள்ளது. அவன் நாடியிருந்தால் உங்கள் அனைவருக்கும் நேர்வழியை காட்டியிருப்பான் அப்படின்னு சூரத்து நஹல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 9வது ஆயத்தில் சொல்லி காமிக்கிறான். அப்போது நிச்சயமாக நேர்வழியை காட்டுதல் அப்படிங்கிறது யாருடைய பொறுப்பாக இருக்குது? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய பொறுப்பாக இருக்குது. சுப்ஹானல்லாஹ். அப்போது அந்த அளவுக்கு முக்கியமான ஒரு பொறுப்பை வந்து அவன் எடுத்திருக்கிறான். நேர்வழி அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் எது வந்து ஹலால் எது ஹராம் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே சொல்லப்பட்டிருக்குது. அதாவது எது லாஃபுல் எது ப்ரொஹிபிட்டட், ஏவல்கள் எது விலக்கல்கள் எது அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து இஸ்லாத்தில் முக்கியமான விஷயம் இல்லையா? சுப்ஹானல்லாஹ். அது மட்டும் இல்லாமல் நேர்வழி அப்படிங்கிறது வந்து அது ஒரு பாதை இல்லையா? அது ஒரு பாத்து. அந்த பாத்து வந்து எதை அடையிறதுக்காக போடப்பட்டிருக்குது? அல்லாஹ்வை நோக்கி போகிறதுக்காக. ஓகேவா? அப்போது மறுமையை நோக்கி பயணப்படுறதுக்காக தான் இந்த நேர்வழி அப்படிங்கிற இந்த பாதை வந்து நமக்கு இருக்குது. சுப்ஹானல்லாஹ். அதை தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல கோணலான வழிகள் இருந்தால் கூட அந்த நேர்வழியை கொடுக்கறது அப்படிங்கிறது யார்கிட்ட அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி யார்கிட்ட இருக்குது? யார்கிட்ட இருக்குது? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கிட்ட தான் இருக்குது. சுப்ஹானல்லாஹ். ஸோ அதை தான் இங்கே வந்து நமக்கு சொல்லி காமிக்கிறான். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 13வது ஆயத்தை பாருங்க.
வ இன்ன லனா லல் ஆஹிரத வல் ஊலா. வ இன்ன, வ இன்ன நிச்சயமாக, மேலும் நிச்சயமாக, இன்னும் நிச்சயமாக, லனா அப்படின்னா நமக்கே, ஃபார் அஸ், லல் ஆஹிரத, லல் ஆஹிரத, ல அப்புறம் ஆஹிரத அப்படின்னா is the here after, அதாவது மறுமை, வல் ஊலா இன்னும் இம்மை. ஓகே, வல் ஊலா இன்னும் இம்மை, அந்த ஃபர்ஸ்ட் லைஃப். ஓகே, ஊலா அப்படிங்கிறது முதல் அப்படின்னு அர்த்தம். அப்போது இந்த லைஃபு, ஆஹிரானா மறுமை வாழ்க்கை, சரியா? அப்போது and indeed to us belongs the hereafter இந்த ஃபர்ஸ்ட் லைஃப், அதாவது நிச்சயமாக மறுமையும் இம்மையும் நமக்கே உரியது அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காமிக்கிறான். இன்னும் நிச்சயமாக பின்னுள்ளதும் அதாவது மறுமையும், முன்னுள்ளதும் அதாவது இம்மையும் நம் வசத்திலேயே இருக்கின்றன அப்படின்னு அல்லாஹ் இங்கே வந்து 13வது ஆயத்தில் சொல்கிறான். அதாவது மனிதன் அப்படிங்கிறவனுக்கு நேர்வழி அடையிறணும், மனிதன்னா நேர்வழி அடையணும் இல்லையா? அதுக்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன கொடுத்துருக்கிறான் மனிதனுக்கு அப்படின்னா அறிவை கொடுத்துருக்குறான். அதோட விட்டுட்டானா நபிமார்களையும் அனுப்பி போதிக்கணும்னு சொல்லிட்டு நமக்கு வந்து நபிமார்களையும் அனுப்பி வச்சிருக்கிறான். அது மட்டுமா, மனிதன் வந்து அவனுடைய அறிவால் ஆராய்ச்சி பண்ணுறான். அந்த ஆராய்ச்சி பண்ணால் மட்டும் நேர்வழி அடைஞ்சிட முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக சான்ஸே கிடையாது, முடியாது. அப்போது அல்லாஹுடைய அருள் வேணும். அல்லாஹுடைய அருள் இருந்தால் மட்டும்தான் நேர்வழி அடைய முடியும். சுப்ஹானல்லாஹ். அப்போது நமக்கு அல்லாஹ்வின் அருள் இருக்குது அப்படிங்கிறத உணர்றோமா இல்லையா? சுப்ஹானல்லாஹ், கண்டிப்பாக நம்ம வந்து உணர்ந்திருக்கிறோம். இது வந்து மிகப்பெரிய அருள், நிஅமா, பிளெஸ்ஸிங். சுப்ஹானல்லாஹ், நமக்கு ஹிதாயத்து கிடச்சிருக்கிறது, தீனு நமக்கு இஸ்லாம் அப்படிங்கிற தீனு கிடச்சிருக்கிறது அப்படிங்கிறது வந்து சுப்ஹானல்லாஹ் நம்ம பிறந்துட்டதுனால இல்லை, முஸ்லீம் குடும்பத்தில் பிறந்துட்டதுனால கிடையாது. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம மேலே வச்சிருக்கக்கூடிய அருள்னால. சுப்ஹானல்லாஹ். ஸோ இந்த உலகத்தை நிறைய காரியங்கள் நம்ம செய்கிறோம், அப்புறம் மறுமை காரியங்களும் செய்கிறோம் இல்லையா? ஸோ இந்த உலக சம்மந்தமான காரியங்களாக இருந்தாலும் சரி, மறுமை சம்மந்தமான காரியங்களாக இருந்தாலும் சரி, எல்லாமே யார்கிட்ட இருக்குது? அல்லாஹ்வின் கைவசத்தில் தான் இருக்குது. அவன் நாட்டம் இல்லாமல் இந்த உலகத்துலேயும் மறு உலகத்துலேயும் எந்த ஒரு காரியமும் நடக்காது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போது எல்லாமே அவனோட கண்ட்ரோலில் இருக்குது. ஓகேவா? சுப்ஹானல்லாஹ், எல்லாமே கம்ப்ளீட் கண்ட்ரோல் யார்கிட்ட இருக்குது? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கிட்ட தான் இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்ததான் 14வது ஆயத்தை பாருங்க. ஃபஅன்தர்துக்கும் நாரன் தலவ்வா. ஃபஅன்தர்துக்கும் அப்படின்னா ஆகவே, ஃபனா ஆகவே, உங்களுக்கு அச்சமூட்டி எச்சரித்தேன். அந்தர்த்துக்கும், ஓகே, கும் அப்படிங்கிறது உங்களுக்கு, அந்தர்த் அப்படின்றது அச்சமூட்டி எச்சரிக்கிறது. நாரன், நாரன்னா நெருப்பு, தலவ்வா அதாவது கொழுந்து விட்டெரிகின்றது, பிளேசிங் ஃபயர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, கொழுந்து விட்டெரிகிறது. எனவே கொழுந்து விட்டெரியும் நெருப்பை குறித்து உங்களை நான் எச்சரிக்கை செய்து விட்டேன்.
கொழுந்து விட்டு, அதாவது கொழுந்து விட்டு எரிகின்ற நெருப்பை உங்களுக்கு அச்சமூட்டி எச்சரித்தேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இங்கே சொல்லி காமிக்கிறான். அப்போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அச்சமூட்டி எச்சரிக்கிறான். பிளேசிங் ஃபயர் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? அந்த தலதா அப்படிங்கிறது அப்படியே கொழுந்து விட்டு எரிகிறது. ஒரு தடவை வந்து அதாவது நுமான் பின் பஷர் அவங்க வந்து அறிவிக்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க, அந்தர்த்துக்கும் நார், அந்தர்த்துக்கு முன்னார், அந்தர்த்துக்கு முன்னார் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக லவுடாக வந்து எச்சரிக்கை பண்ணியிருக்கிறாங்க. அதாவது அந்தர்த்துக்கு முன்னார் அப்படின்னா என்ன அர்த்தம்? நரக நெருப்பில், அதாவது அதுலேருந்து எச்சரிக்கை கொடுக்கறது. ஓகேவா? கொழுந்து விட்டு எரியக்கூடிய நரக நெருப்பிலிருந்து உங்களை எச்சரிக்கிறேன், கொழுந்து விட்டு எரியக்கூடிய நரக நெருப்பிலிருந்து உங்களை எச்சரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஹுத்பால லவுடாக சொல்லிட்டு இருந்திருக்காங்க. இது எந்த அளவுக்கு சப்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூக்கில், அதாவது மார்க்கெட் பிளேஸில் போய் கேட்டால் கூட, அங்கே நின்று கேட்டால் கூட அவங்களுடைய சப்தம் கேட்குற அளவுக்கு, அந்த அளவுக்கு ஒரு ஃபோர்ஸ்ஃபுல்லாக அவங்க வந்து வேகமாக எச்சரிக்கை விடுத்துட்டு இருந்தாங்க ஹுத்பால. அப்போ வந்து அவங்க எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னால், அவங்க போட்டிருந்த மேல் துண்டு ஷோல்டர்லேருந்து கீழே விழுகிற அளவுக்கு, ஓகேவா, அந்த அளவுக்கு வந்து அவ்வளோ ஒரு வேதனையோடு அவங்க வந்து எச்சரிக்கை செஞ்சுருக்கிறாங்க, அச்சமுட்டி எச்சரிச்சிருக்கிறாங்க ஹுத்பால அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இது வந்து அஹ்மத் கிதாபில் பதியப்பட்ட செய்தி. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ வந்து நம்ம இந்த என்ன சொல்கிறோன்னா, அந்தர்த்துக்கும் நாரன் தலவா, இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு நம்ம யோசித்து பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நரகம் அப்படிங்கிறதே முழுமையாக நெருப்பால் தான் அமைக்கப்பட்டிருக்குது இல்லையா? அப்போது நரகத்தில் வந்து ஃபியூவலே எது, எரிபொருளே எதுனா மனிதர்களும் கற்களும்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சொல்லி காமிக்கிறான். அப்போ அதில் லீஸ்ட் பனிஷ்மெண்ட் எது தெரியுமா, குறைஞ்சபட்ச தண்டனையாக எது தெரியுமா சொல்லப்பட்டிருக்குது? இது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. இது முஸ்லீம் கிதாபில் பதியப்பட்ட செய்தி, புகாரி கிதாப்லேயும் பதியப்பட்ட செய்தி. என்ன அப்படின்னு சொன்னால், அதாவது நெருப்பால் ஆக்கப்பட்ட அந்த செருப்பு வந்து அவருக்கு அணிவிக்கப்படும் காலில், ஓகேவா, பாதத்தில் நெருப்பாலான செருப்புகள், இல்லைன்னா கரித்துண்டு, நெருப்பாலான கரித்துண்டோட அந்த அந்த செருப்புகள் வந்து அவருக்கு அணியப்படும். அணியப்பட்டுச்சு அப்படின்னு சொன்னால், இப்போ வந்து தண்ணி கொதிச்சா எப்படி மேலே தலபுல தலபுலன்னு கொதிக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அந்த மனிதனுக்கு மூளை கொதிக்கும். இதுதான் வந்து குறைஞ்சபட்ச தண்டனை. அல்லாஹும்ம அஜிர்னி மினன்னார், அல்லாஹும்ம அஜிர்னி மினன்னார், அல்லாஹும்ம அஜிர்னி மினன்னார். கண்டிப்பாக நம்ம எல்லாருமே ஓதணும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு குறைஞ்சபட்ச தண்டனையாகவே சொல்லப்பட்டிருக்குது. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு வந்து எச்சரிக்கை விடுத்திருக்கிறாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவும் என்ன சொல்கிறான்னா, ஃபஅந்தர்துக்கும் நாரன் தலவ்வா, அதாவது ஆகவே கொழுந்து விட்டெரியும் நெருப்பை பற்றி நான் உங்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கிறேன். ஓகேவா? அந்த மாதிரி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு சொல்கிறான். அடுத்தது 15வது ஆயத்தை பாருங்க. லா யஸ்லாஹா இல்லல் அஷ்கா. லா அப்படின்னா இல்லை அப்படின்னு அர்த்தம். ஓகே, லா அப்படின்னா இல்லை, யஸ்லாஹா அதாவது எரியிறது. அப்போது அதில் பற்றி எரிய மாட்டான். லா யஸ்லாஹா அப்படின்னா அதில் பற்றி எரிய மாட்டான். ஓகே, இல்லா அப்படின்னா தவிர. யார் எரிய மாட்டாங்க, யாரை தவிர அப்படின்னா அல் அஷ்கா பெரும் தீயவன். ஓகே, பெரும் தீயவன் அதாவது துர்பாகியசாலியை தவிர வேறு எவனும் அதில் பிரவேசிக்க மாட்டான். ஆனால் அதில் யாரும் எரிந்து போக மாட்டார்கள் பெரும் துர்பாகியவானை தவிர. அப்போது துர்பாகியவன் யாரு, தீயவன் யாரு அப்படிங்கிறத நம்ம அடுத்த ஆயத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான் பாருங்க. 16வதுல அவனுடைய டிஸ்கிரிப்ஷன் இருக்குது. அல்லதி கஸ்ஸப வ தவல்லா. அல்லதி the one who, யார் அப்படின்னு சொன்னால் யாரென்றால் எவனென்றால், கஸ்ஸப பொய்ப்பித்தான். ஓகே, பொய்ப்பித்தான். வ தவல்லா, வ தவல்லா அதாவது வனா இன்னும், தவல்லானா புறக்கணித்தான். அப்போ ரெண்டு விஷயம் பண்ணியிருக்கிறான், கஸ்ஸப அப்புறம் தவல்லா, இந்த ரெண்டு விஷயம் பண்ணியிருக்கிறான். அதாவது அவர்கள் பொய்யென மறுத்தார்கள், புறக்கணித்தார்கள் அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இங்கே சொல்கிறான். எதை பொய்ப்பிச்சாங்க? அல்லாஹுடைய வசனங்களை. ஓகேவா, அல்லாஹுடைய வசனங்களை. அப்புறம் எதை புறக்கணிச்சாங்க? உண்மையை புறக்கணிச்சிட்டாங்க. ஓகேவா? அப்போது எவன் வந்து அவனுடைய மார்க்கத்தை பொய்ப்பிச்சிருக்கிறான், இன்னும் புறக்கணிச்சிருக்கிறான், அவனை தான் வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொல்கிறான், லா யஸ்லாஹா இல்ல லஷ்கா. ஓகே, அப்போது பிரவேசிக்க மாட்டான் இல்லா யாரை தவிர அப்படின்னா அஷ்கா, அதாவது துர்பாகியசாலி, தீயவன். அப்போ அந்த தீயவன் யாரு, அஷ்கா யாரு அப்படின்னா கஸ்ஸப ஒரு குவாலிட்டி, தவல்லா ஒரு குவாலிட்டி. அப்போ ரெண்டு குவாலிட்டி. அதாவது என்ன பண்ணியிருக்கிறான், அவன் வந்து அல்லாஹுடைய வசனங்களை பொய்ப்பிச்சிருக்கிறான், உண்மையை புறக்கணிச்சிருக்கிறான். ஓகேவா, அதை விட்டு திரும்பிக்கிட்டான். சரியா? ஸோ டேர்ன்ட் அவே, தவல்லானா டேர்ன் பண்ணி போகிறது. ஓகேவா, அப்போது புறக்கணிச்சிட்டு போகிறது. இதை பற்றி தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஆயத்தில் நமக்கு சொல்லி காமிக்கிறான். அதாவது டினை பண்ணுறது, மறுக்கிறது அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்னா உள்ளத்தாலேயே மறுக்கிறது அப்படின்னு அர்த்தம். இப்போ பொதுவாக வந்து நம்ம எப்படி நடந்துக்கணும், ஒரு முஸ்லீம் எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு சொன்னால் நாவாலையும் மனதாலையும் உடலாலையும் நம்ம இபாதத்தை செய்யணும் இல்லையா? சும்மா உடலால் மட்டும் இபாதத்தை செய்ய முடியுமா? கண்டிப்பாக முடியாது. நாவால் மட்டும் இபாதத்தை செய்ய முடியுமா? கண்டிப்பாக முடியாது. அப்போது உள்ளத்தால் மட்டும் இபாதத்தை செய்ய முடியுமா? கண்டிப்பாக முடியாது. மூணுமே இருக்கணும். ஒரு முஸ்லீமுக்கு இந்த மூணுமே இருக்கணும். நாவால் மொழியணும் இல்லையா, மனதால் அந்த இதை வந்து ஏற்றுக்கணும், அப்புறம் உள்ளத்தால் உடலால் வந்து அந்த செய்கைகளை நம்ம செய்யணும் இல்லையா? ஸோ இந்த மூணுமே இருக்கணும். அதுதான் ஈமான் அப்படின்னு சொல்கிறோம். அப்போது ஈமானில் உள்ள தூண்கள், இஸ்லாத்தில் உள்ள தூண்கள் எல்லாத்தையுமே நம்ம ஃபாலோ பண்ணணும் இல்லையா? அவங்க தான் வந்து முஸ்லீமாகவே இருக்க முடியும். இப்போது இதுலேருந்து ஒரு மனுஷன் வந்து உள்ளத்தால் நிராகரிச்சிட்டான், புறக்கணிச்சிட்டான் அப்படின்னு சொன்னாலும் இந்த மூணுதில் ஏதாவது ஒன்று மிஸ் பண்ணாலும் அவன் வந்து புறக்கணிச்சிட்டான், பொய்ப்பிச்சிட்டான் அப்படின்னு தான் அர்த்தம். சரியா? அப்போது இவங்க வந்து எங்கே போக முடியாது? சொர்க்கத்துக்கு போகவே முடியாது இல்லையா? அப்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை சொல்கிறாங்க, இது வந்து அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, அஹமது கிதாபில் பதியப்பட்ட செய்தி என்ன அப்படின்னு சொன்னால், குல்லு உம்மத்தி யத்ஹுலுல் ஜன்னத யௌமல் கியாமத்தி இல்லா மன் அபா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது குல்லு உம்மத்தி, எல்லா என்னுடைய உம்மத்துகள் எல்லாருமே யத்ஹுலு ஜன்னா, ஜன்னாக்கு போவாங்க, யௌமல் கியாமா அதாவது கியாமத்து நாள் அன்னைக்கு போவாங்க, இல்லா இல்லா மன் அபா அப்படின்னா யாரை தவிர அப்படின்னு சொன்னால் யாரெல்லாம் மறுக்கிறாங்களோ, யாரெல்லாம் ரிஃப்யூஸ் பண்ணிட்டாங்களோ அவங்கள தவிர அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு உடனே சஹாபாக்கள் கேள்வி கேட்டிருக்காங்க, யார் ரசூலுல்லாஹ் அப்படி மறுப்பாங்களா, சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு மறுப்பாங்களா அப்படின்னு சொல்லி ஆச்சரியமாக கேட்குறாங்க. ஓகேவா? அதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? மன் அதாஅனி தஹலல் ஜன்னத வமன் அசானி ஃபகத் அபா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது மன் அதாஅனி, அதாவது யாரெல்லாம் எனக்கு கட்டுப்பட்டாங்களோ, யாரெல்லாம் எனக்கு கட்டுப்பட்டாங்களோ, நான் சொல்கிற பேச்சை கேட்டு யாரெல்லாம் கட்டுப்பட்டாங்களோ அவங்க எல்லாம் சொர்க்கத்துக்கு போவாங்க, தஹலல் ஜன்னா சொர்க்கத்துக்கு போவாங்க. வமன் அசானி, யாரெல்லாம் வந்து மறுத்துட்டாங்களோ, யாரெல்லாம் வந்து கீழ்ப்படியாமல் கட்டுப்படாமல் இருந்துட்டாங்களோ, ஃபகத் அபா, அவங்க எல்லாமே சொர்க்கத்துக்கு போக மறுத்துருவாங்க. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அப்போது மனிதன் வந்து மறுமையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுக்கு நேரான, அதாவது மேலான பதவியை கொடுக்கணும்னு அவன் வந்து விருப்பப்படுறான். ஓகேவா? ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மறுமையில் மேலான பதவி கொடுக்கணும், உயர்ந்த அந்தஸ்தை வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விருப்பப்படுறான். அதனால தான் நபிமார்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வேதங்களை கொடுத்து உண்மையை போதிக்கணும்னு சொல்லி அனுப்பி வச்சிருக்கிறான். ஆனால் அந்த வேதங்களை பொய்ன்னு சொல்லிட்டாங்க, உண்மையை விட்டு அவங்க முகத்தை திருப்பிக்கிட்டாங்க. அவங்க யாரு? தீயவர்கள், துர்பாகியவானவர்கள். அவங்களுக்கு அவங்க யாருக்கு, அவங்களுக்கு சொந்தமான இடம் எது அப்படின்னு சொன்னால் நரகம் தான். ஓகேவா? அவங்க நரகத்தை தான் அடைவாங்க. அங்கே வந்து என்ன இருக்கும்? கொழுந்து விட்டு இருக்கக்கூடிய அந்த நரகம் இருக்கும். அந்த நரகத்தை பற்றி தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதனுக்கு எச்சரிக்கை செஞ்சுருக்கிறான். ஓகேவா? சுப்ஹானல்லாஹ். நம்ம அதிக அதிகமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கிட்ட துவா கேட்கணும். அல்லாஹும்ம அஜிர்னி மினன்னார், அல்லாஹும்ம அஜிர்னி மினன்னார், அல்லாஹும்ம அஜிர்னி மினன்னார்.
இன்ஷால்லா நம்ம வந்து இப்போது 12லேருந்து 16 ஆயத்துக்களை பொருள் உணர்ந்து அல்ஹம்துலில்லாஹ் நம்ம ஓதணும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் சிஸ்டர்ஸ், 92வது சூரா அல்-லைலில் இன்ஷா அல்லாஹ் நம்ம 12லேருந்து 16 வரைக்கும் எப்படி தஜ்வீது சட்டங்களை அப்ளை பண்ணி ஓதணுங்கிறத தெரிஞ்சுக்கலாமா? அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்ன அலைனா லல் ஹுதா. ஹம்சா கஸ்ரா நூன் ஷத்தா இன் நூன் ஃபதா ந இன்ன. இந்த இன்ன சொல்லும் போது நூன் முஷத்ததால் என்ன பண்ணணும்? அக்மல் குன்னா கொடுக்கணும், பரிபூரணமான குன்னா கொடுக்கணும். அடுத்ததா அலைனா ஐன் ஃபதா அ, இது வந்து வசத்தல் ஹல்க்கு நடுத்தொண்டையிலேருந்து வரணும். லாம் ஃபதா யாசுகுன் லை, இது வந்து யாவுல் லீன். ஓகேவா? யாசுகுன் பெற்று அதுக்கு முன்னாடி உள்ள எழுத்து ஃபதா பெற்று வந்திருக்குது. அப்போது யாவுல் லீன் அப்படிங்கிற சட்டம் அலை. அதுக்கப்புறம் நூன் ஃபதா அலிஃப் மத்து ந, ரெண்டு ஹரக்கத்தை நீட்டணும். அலைனா இன்ன அலைனா. அடுத்தது பாருங்க, லல் ஹுதா, லாம் ஃபதா லாம் சுக்கூன் லல். அடுத்தது ஹ தொமா ஹூ, இந்த ஹ வந்து அக்கசல் ஹல்க்கு கீழ் தொண்டையிலேருந்து வரணும். லல் ஹூ, தால் ஃபதா அலிஃப் சகைரா த, ரெண்டு ஹரக்கத்தை நீட்டணும். லல் ஹுதா. இந்த லல் அப்படின்னு சொல்லும்போது இந்த லாம் சுக்குன் வந்து தவசுத்த சிஃபத் இருக்குது, அந்த சிஃபத்தையும் அந்த தன்மையும் நம்ம கொடுக்கணும். லல் ஹுதா. ஓகே, லல் ஹுதா அப்படின்னு சொல்லி ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ணக்கூடாது. அதுக்கான ஒரு டைமிங் இருக்குது, அந்த டைமிங் கொடுத்து தான் ஓதணும். லல் ஹுதா. அப்போது இன்ன அலைனா லல் ஹுதா. அடுத்தது 13வது ஆயத்தை பாருங்க. வ இன்ன லனா லல் ஆஹிரத வல் ஊலா. வாவ் ஃபதா வ ஹம்சா கஸ்ரா நூன் ஷத்தா இன் நூன் ஃபதா ந இன்ன வ இன்ன. இந்த வாவ் வா வந்து சொல்லும் போது தமிழில் உள்ள வ மாதிரி சொல்லக்கூடாது. வா வா வாய் வந்து இந்த உதடுகள் வந்து குவிஞ்சிருக்கணும். ஓகேவா? இது வந்து அதாவது ஷஃபத்தான் எழுத்து, அதனால் அதை கவனமாக போதுங்க. வ இன்ன இன்ன அப்படின்னு நூன் முஷத்ததால் என்ன பண்ணணும்? அக்மல் குன்னா கொடுக்கணும். அடுத்ததாக லனா, லாம் ஃபத்தா ல நூன் ஃபத்தா அலிஃப் மத்து ந. அப்போது லனா இந்த இடத்துல வந்து நான் ரெண்டு ஹரக்கத்தை நீட்டுவோம்.
அடுத்ததா லாம் ஃபதா லாம் சுகூன் லல். ஓகே, லாம் ஃபதா லாம் சுகூன் லல். அடுத்தது ஹம்சா ஃபதா அலிஃப் மத்து ரெண்டு ஹரக்கத்தை நீட்டணும். இது வந்து மத்துல் பதல் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது ஹா கெசரா he he. Okay, அடுத்தது ரா ஃபதா ரா ஹெவி லெட்டர். இந்த ஹா ரா இந்த ரெண்டுமே ஹெவி தான். அடுத்தது தா மர்பூத்தால ஃபதா இருக்குது த. ஓகே, அப்போது லல் ஆ ஹிரத, லல் ஆ ஹிரத. அடுத்தது வா ஃபதா லாம் சுகூன் வல். இந்த நடுவில் இருக்கக்கூடிய ஹம்சத்துல் வசலை உச்சரிக்க மாட்டோம். அடுத்தது ஹம்சா தொம்மா வாவ் சுகூன் ஊ ஊ, ரெண்டு ஹரக்கத்தை நீட்டுவோம். வாவுல் மத் இருக்குது. இதுவும் வந்து வாவுல் மத்துன்னு சொல்லாமல் மத்துல் பதல் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்ததாக லாம் ஃபதா அலிஃப் மத் அலிஃப் சகைரா லா, ரெண்டு ஹரக்கத்தை நீட்டணும். இந்த மத்தல் பதல் அப்படின்னு சொல்கிறோமே அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஹம்சாவோட வந்துருந்துச்சு அப்படின்னு சொன்னால், இப்போ ஹம்சால ஃபதா இருக்குது, அதுக்கு அடுத்த எழுத்து அலிஃப் இருக்குது. இல்லை ஹம்சால கசரா இருக்கிறது, அதுக்கு அடுத்த எழுத்து யா இருக்குது. இல்லை ஹம்சால தொம்மா இருக்குது, அதுக்கு அடுத்த எழுத்து வாவ் இருந்துச்சு. இந்த மாதிரி வந்துருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதை தான் வந்து மத்துல் பதல் அப்படின்னு சொல்லுவோம். சரியா? ஓகே, இப்போது வல் ஊலா அப்படின்னு நம்ம ஓதிடுவோம். இது எப்படி ஓதணும்? வ இன்னலனா லல் ஆஹிரத வல் ஊலா. அடுத்தது 14வது ஆயத்தை பாருங்க. ஃபஅன்தர்துக்கும் நாரன் தலzzா. ஃப ஃபதா ஃப, ஹம்சா ஃபதா நூன் சுக்கூன் இருக்கு. ஓகே, நூன் சாக்கினா. அப்போ அன் அன் இந்த நூன் சாக்கினாக்கு அடுத்த எழுத்து என்ன வந்திருக்குது? ஜால் வந்திருக்குது. அப்போ இங்கே என்ன சட்டம்? எஹ்ஃபா பண்ணணும், குன்னாவும் செய்யணும். ஓகேவா? ஃப அன்த ஃப அன்த. அடுத்தது ஜால் ஃபதா ரா சுக்கூன் ஜர் ஜர். ஓகே, அந்த ரா வந்து ஹெவியாக தான் சுக்கணும். ஃப அன்தர். அடுத்தது த தொமா தூ, காஃப் தொமா மீம் சுக்கூன் கும். ஃப அன்தர்துக்கும். மீம் சாக்கினாக்கு அடுத்ததாக என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நூன் வந்திருக்குது. அப்போ இதை இதுஹாரா ஓதணும். இதுஹார் ஷஃபவி ரூலிங் இருக்குது. அடுத்தது நூன் ஃபதா அலிஃப் மத்து நான் ரெண்டு ஹரக்கத்தை நீட்டணும், அலிஃப் மத்து இருக்குது. அடுத்ததாக ரா ஃபதத்தைன் வந்திருக்குது. ஓகே, அப்போது அடுத்த எழுத்து என்னன்னு பார்க்கணும். அப்போ த வந்திருக்குது. அப்போ இங்கே என்ன சட்டம்? இங்கே வந்து எஹ்ஃபா பண்ணணும் வித் குன்னா. ஓகே, அப்போது மறைச்ச குன்னா செஞ்சு ஓதணும். நாரன் நாரன் அப்படின்னு மறைக்கணும் அந்த நூனை. ஓகே, அடுத்தது த ஃபதா த, லாம் ஃபதா ஜா ஷத்தா லவ் லவ். இந்த ஜா வந்து ஹெவி. ஓகே, இந்த நுனி நாக்க மேல் முன்பற்களுக்கு கீழே வச்சு சொல்லணும். லவ். அப்புறம் ஜா ஃபதா அலிஃப் சகைரா ஜா, ரெண்டு ஹரக்கத்தை நீட்டணும். ஓகே, தல ஜா. நல்லா வாயை ஓப்பன் பண்ணுங்க. இதை எப்படி ஓதணும்? ஃபஅன்தர்துக்கும் நாரன் தலzzா.
அடுத்தது 15வது ஆயத்தை பாருங்கள். லா யஸ்லாஹா இல்லல் அஷ்கா. லாம் ஃபத்ஹா அலிஃப் மத் லா ரெண்டு ஹரக்கத்தை நீட்டுவோம். யா ஃபத்ஹா சாது சுகூன் எஸ் எஸ். ஓகே, சாது வந்து ஹெவி. அடுத்தது லாம் ஃபத்ஹா அலிஃப் சகைரா லா ரெண்டு ஹரக்கத்தை நீட்டணும். ஹ ஃபத்ஹா அலிஃப் மத் இருக்குது. அதுக்கு அடுத்த எழுத்து என்னன்னு பாருங்கள். அங்கே வந்து ஹம்சா இருக்குது. அப்போ இங்கே என்ன சட்டம்? மத்தல் ஜாயிசல் முன்ஃபசல் அப்படிங்கிற சட்டம். அதனால் 4 இல்லைன்னா 5 ஹரக்கத்தை நீட்டி ஓதணும். ச ய, அதாவது லா யஸ்லாஹ அப்படின்னு சொல்லி ஹான்னு நீட்டணும். ஓகே, 4 கவுண்டாவது நீட்டணும். லா யஸ்லாஹா இல்லல். அப்போது ஹம்சா கெஸ்ரா லாம் ஷத்தா இல், லாம் ஃபத்ஹா லாம் சுகுன் லல். ஓகே, நடுவில் இருக்கக்கூடிய ஹம்சத்துல் வசலை உச்சரிக்க மாட்டோம். இல்லல். அடுத்தது ஹம்சா ஃபத்ஹா ஷீன் சுகுன் அஷ் அஷ், இந்த தஃபஷ் அப்படிங்கிற சிஃபத்தை கொடுக்கணும் அஷ். அடுத்தது காஃப் ஃபத்ஹா, இங்கே வந்து காஃப் ஃபத், அதாவது காஃப் ஃபத்ஹா இருக்குது. அப்போது இதை வந்து கா கா. ஓகே, அவ்வளவுதான். அப்போது லா யஸ்லாஹா இல்லல் அஷ்கா, அவ்வளவுதான். அடுத்தது 16வது ஆயத்தை பாருங்கள். இது வந்து ரொம்ப நீட்டக்கூடாது. அஷ்கா அப்படின்னா நீட்டெல்லாம் அனுமதி கிடையாது. அஷ்கா அவ்வளவுதான். அடுத்தது அல்லதி கஸ்ஸப வதவல்லா. அல்லதி நடுவில் ஃபஸ்ட்டு இருக்க வரக்கூடிய அந்த ஹம்சத்துல் வசலை வந்து நம்ம உச்சரிப்போம். அதுக்கு ஃபத்ஹா கொடுத்து தான் ஓதுவோம். அப்போது அதாவது ஹம்சா ஃபத்ஹா லாம் ஷதா அல், லாம் ஃபத்ஹா ல அல்ல, தால் கெஸ்ரா யாசுக்குன் தி, அதாவது யாவல் மத் இருக்குது. அப்போது தி ரெண்டு ஹரக்கத்தை நீட்டுவோம் அல்லதி. அடுத்தது காஃப் ஃபத்ஹா தால் ஷத்தா கஸ், தால் ஃபத்ஹா த கஸ்ஸ கஸ்ஸ, ப ஃபத்ஹா ப கஸ்ஸப, அல்லதி கஸ்ஸப. ஓகே, கஸ்ஸப. இந்த தால் வந்து நுனினாக்க மேல் முன்பற்களுக்கு கீழே வச்சு சொல்லணும். அடுத்தது வத்த வல்லா, வாவ் ஃபத்ஹா வ, த ஃபத்ஹா த, வாவ் ஃபத்ஹா லாம் ஷத்தா வல், லாம் ஃபத்ஹா அலிஃப் சகைரா லா, ரெண்டு ஹரக்கத்தை நீட்டணும். வத்த வல்லா அல்லதி கஸ்ஸப வத்தவல்லா. அல்ஹம்துலில்லாஹ், இந்த மாதிரி நம்ம ரூல்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணி ஓதணும், ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.